ஒப்பீடு பற்றி பார்த்த நம்ம அடுத்தது ஒப்பிலக்கியம் என்பதை பார்க்க போகிறோம். ஒப்பிலக்கியம் கம்பேரிட்டிவ் லிட்ரேச்சர் என்ற ஆங்கில தொடர் தமிழில் ஒப்பியல் இலக்கியம், ஒப்பிலக்கியம் என்று அழைக்கப்படுது என்று சொல்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒப்பிலக்கியம் என்பது ஒரு தனி துறையாகவே இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதாவது பல்வேறு இலக்கியங்களை பற்றி ஒன்றோடு ஒன்று நிறை குறைகள் எல்லாவற்றையும் என்ன செய்யலாம், நம்ம ஒப்பீடு செய்யலாம் என்று சொல்கிறோம். நிறை குறைகள் எல்லாமே ஒப்பீடு செய்வது முக்கியமான நோக்கம் என்று நம்ம சொல்ல முடியுது. ஒப்பிலக்கியம் ஒ ஒரு நாட்டு எல்லைக்குள்ள அப்பால் விளங்குகின்ற பெரிதொரு நாட்டு இலக்கியங்களோடு ஒற்றுமை வேற்றுமைகளையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடியுது. ஒப்பிலக்கியம் என்ற தொடர் இலக்கிய வகையை உணர்த்துவது போல தோன்றினாலும் இலக்கிய வகையை குறிக்காமல் திறனாய்வு முறையை குறிப்பதாக அமைகிறது என்று சொல்லலாம். ஒப்பியல் இலக்கியத்தை மனித அறிவின் பிற துறைகளான தத்துவம், அரசியல், சிற்பம், கட்டடக்கலை போன்ற துறைகளோடு ஒப்பிடப்படுகிறது என்று நம்ம சொல்லலாம். ஒப்பியல் ஆர் ஆய்வை மேற்கொள்கிறவங்க இருமொழி பற்றிய அறிவை கட்டாயமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறோம். இருமொழி அறிவு அவர்களுக்கு கட்டாயமாக தேவை என்று சொல்கிறோம். ஒரு மொழியில் உள்ள முல்லைப்பாட்டு மற்றொரு மொழி முல்லைப்பாட்டு ஒத்திருக்கிறதா இல்லது வேறுபட்டிருக்கிறதா, இவர்களுடைய ஒற்றுமை என்ன, வேற்றுமை என்ன, இதெல்லாம் தான் பார்த்தோன்னா ஒப்பிலக்கியமாக திகழுது என்று சொல்கிறோம். ஒப்பிலக்கியம் பார்த்தீங்கன்னா அறிவியல் நிலையில் இலக்கியத்தை திறனாய்வு செய்வது என்று சொல்கிறோம். இதற்கு விருப்பு வெறுப்பு இன்றி உலக இலக்கியங்கள் அனைத்தையும் சம நோக்கத்தோடு காண்பவை என்று சொல்கிறோம். இலக்கியங்களை ஒப்பிட்டு அவை உலக இலக்கியங்களோடு உள்ள தொடர்புகளையும் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது என்றும் நம்ம ஒப்பிலக்கியம் என்ற தொடரில் பொருள் விளக்கம் நிறைய சொல்லலாம். ஒப்பிலக்கியம் என்ற தொடருக்கு பொருள் விளக்கம் பலவாறு சொல்லலாம். ஒப்பு நோக்குதல் என்பதே ஒப்பிலக்கியம் என்ற தொடருடைய பொருள். அடுத்தது கம்பேரிட்டிவ் லிட்ரேச்சர் என்ற ஆங்கில தொடரின் மொழிபெயர்ப்பே தமிழில் ஒப்பிலக்கியம் என்று சொல்லப்படுது. ஒப்பிலக்கியம் பிரெஞ்சு ஜெர்மனிய மொழியில் லிட்ரேச்சர் கம்பேரி கம்பேர் என்று வழங்கப்படுது. வெவ்வேறு இலக்கியங்களுக்கு இடையே உள்ள ஒன்றுக்கு ஒன்று உள்ள தொடர்புகளை ஆராய்வதே ஒப்பிலக்கியம் என்று பால்வான் தீகம் என்ற அறிஞர் சொல்றாரு. பன்னாட்டு இலக்கியங்களின் உறவுகள் பற்றிய வரலாறே ஒப்பிலக்கியம் என்று கயார்ட் என்பவர் சொல்கின்றார். படைப்புகளுக்கு இடையே உள்ள உறவுகளையும் பல படைப்புகளின் வாழ்வுகளையும் உணர்த்துவதாக அமைவதாக ஒப்பிலக்கியம் அமைது என்று நம்மால் கூற முடிகிறது என்றும் சொல்லலாம்.
ஒப்பிலக்கிய கொள்கைகள் என்ற தலைப்பு பார்க்குறப்ப ஒப்பிலக்கிய கொள்கைகள் அப்படிங்கிறத கம்பேரிட்டிவ் லிட்ரேச்சர் பிரின்சிபல்ஸ் என்று இலக்கியங்களை ஒப்பிட்டு ஆராயும் கோட்பாடுகள் என்று சொல்கிறோம். கோட்பாடுகள், கொள்கைகள் எல்லாம் ஒன்று தான். ஒரு இலக்கியத்தின் தரம் மற்றும் முக்கியத்துவத்தை மதிப்பிட பிற இலக்கியங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் அணுகுமுறையும் இதில் சொல்கிறோம். ஒப்பிலக்கிய கொள்கையில் முக்கிய அம்சங்களாக இருக்கிறது பார்த்தோம்னா, ஒப்பிலக்கிய கொள்கையின் முக்கிய அம்சங்கள்: ஒப்பீடு ஒரு இயல்புணர்வு, இலக்கிய ஒருமைப்பாடு, பிற துறை ஒப்பீடுகள், தொன்ம உருவாக்கம் என்று சொல்கிறோம். ஒப்பீடு ஒரு இயல்பாக தோன்றுகின்ற ஒரு உணர்வு. இலக்கிய ஒருமைப்பாடு வெவ்வேறு இலக்கியங்களில் பொதுவான தன்மைகளையும் வேறுபாட்டை கண்டறிஞ்சு இலக்கியத்துடைய ஒருமைப்பாட்டை புரிந்து கொள்ள உதவுது. பிற துறை ஒப்பீடுகள் இலக்கியங்களை பிற துறை க கருத்து நிலைகள், கலைகள் அல்லது மானிடவியல், உளவியல் போன்ற பிற துறைகளோடு ஒப்பிலக்கியமாக ஒப்பிட்டு ஆராயக்கூடியதாக சொல்கிறோம். தொன்ம உருவாக்கம், சங்க காலத்து தொன்மங்கள், கிரேக்க தொன்மங்கள் போன்றவற்றை ஒப்பிட்டு உருவாக்குற முறையும் நம்ம ஒப்பிலக்கியத்தில் கொள்கையில் சேர்த்து கொள்ளலாம் என்று சொல்கிறோம். ஒப்பிலக்கிய கோட்பாடுகள் கொள்கைகள் பார்த்தோம்னா முழு வடிவம் பெற்றது பிரெஞ்சு நாட்டில் தான். பிரெஞ்சு நாட்டில் தோற்றம் பெற்ற இந்த ஒப்பிலக்கியம் என்ற துறை அமெரிக்க நாட்டில் தான் விரிவாக ஆழமும் விரிவும் பெற்றது என்று சொல்லலாம். அப்போ இந்த இரண்டு கோட்பாடுக்கு இடையே இணைப்பு வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. சில வேண்டாதவை விலக்கின அப்படின்னு சொல்லலாம். குறுகிய எல்லைகளை நீக்கி எல்லையற்ற பரப்பு, குறுகிய எல்லைக்குள்ளே இருந்தவை எல்லையற்ற ஆய்வு பரப்பை ஒப்பிலக்கியம் பெற்றது என்று நம்ம சொல்லலாம். அதில் முதல்ல பார்க்குறப்ப பிரெஞ்சு ஒப்பாய்வு முறை, அமெரிக்க ஒப்பாய்வு முறை. இலக்கிய உலகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வித்திட்ட நாடுகளில் ஒப்பிலக்கியத்திற்கு வித்திட்ட நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அமெரிக்க ஒப்பாய்வு அப்படின்னு சொல்லுவோம். அமெரிக்க பிரெஞ்சு ஒப்பாய்வு முறை, அமெரிக்க ஒப்பாய்வு முறை என்று சொல்லுவோம். அதில் முதல்ல பிரெஞ்சு ஒப்பாய்வு பார்க்கலாம். இலக்கிய உலகத்தில் ஒப்பிலக்கியத்திற்கு வித்திட்ட நாடுகளில் பிரெஞ்சு நாடும் ஒன்றுதான் என்று நம்மால் சொல்ல முடியுது. வேற்று மொழிகளுக்கு இடையே உள்ள உறவுகளையும் எடுத்துக்காட்டி ஒப்பிலக்கிய சிந்தனையை பிற உலகுக்கு அறி அறிமுகப்படுத்துறது என்றே சொல்லலாம். பிரெஞ்சு மொழியில் ஒப்பியல் கொள்கையை பார்த்தோம்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட இலக்கியங்களின் உறவு நிலை பற்றியது என்பதை அடிப்படையாக கொண்டு வளர்ந்தது. இந்த அடிப்படையில் கொள்கையில் பார்த்தோம்னா பொதுமை இலக்கியம் என்று சொல்கிறோம். பின்னர் பார்த்தோம்னா பிரெஞ்சு அறிஞரான பால்வான்தீகம் பொது இலக்கியத்தையும் ஒப்பிலக்கியத்தையும் வேறுபடுத்தி காட்டினார். இலக்கிய சார்பு இயக்கம் தன்மைகளை பொதுவாக ஆராய்வது தான் பொது பொதுமை இலக்கியம் என்று சொல்கிறோம். ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இலக்கியங்களை ஆராய்வது ஒப்பிலக்கியம் என்று சொல்கிறோம். ஏனைய துறைகளான தத்துவம், மொழியியல், உடற்கூறியல் இவையெல்லாம் என்ன சொல்கிறோம், பிரெஞ்சு நாடு பின்னர் இலக்கியத்தையும் ஒப்பியல் நோக்கில் காண தொடங்கியது. அதில் முதல்ல பிரெஞ்சு ஒப்பிலக்கிய கோட்பாடு பார்த்தோம்னா பிரெஞ்சு ஒப்பியல் அறிஞர்கள் சொல்கிறப்ப அதாவது பால்டன் பெர்ஷ் பால்டன் பெர்ஷே, குயாட், பால்வான் தீகம் இவங்கெல்லாம் சொல்லலாம். இந்த பிரெஞ்சு ஒப்பிலக்கிய கொள்கைகளை மூன்று நிலைகளாக பிரிக்கிறோம். அதில் முதல்ல உள்ளது பார்த்தோம்னா இந்த மூன்று வளர்ச்சி நிலைகள் என்று நம்ம அதை சொல்கிறோம். ஒன்று நாட்டு பாடல் ஆய்வு, வீரயுக பாடல் ஆய்வு என்று சொல்லுவோம். பிரெஞ்சு மொழியில் அறிஞர்கள் வகுத்த வரையறுத்து கூறிய நெறிமுறைகள். இதில் மூணாவது அமெரிக்கர்கள் இந்த துறையில் ஆர்வம் காட்டி இலக்கியத்தின் முக்கியத்துவம் கொடுக்க தொடங்கியதின் விளைவாக தான் ஒப்பீட்டு அழுத்தமும் ஆழமும் புதியதாக மேல்நிலையை உருவாக்கி நான் போன்றவையோடு படிநிலைகள் என்று சொல்கிறோம். அடுத்து என்னென்னா ஒரு இடம் விட்டு இடம் பெயரக்கூடிய கோட்பாடு அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற கதைகள், கதை பாடல் சொல்லுவோம். ஏன்னா அந்த காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கதைகள் பார்த்து ஒரு க ஒரு இடத்துல வர கதையும் கதை பாடலும் என்னென்னா மக்கள் வந்து அன்றைக்கி நாடோடியாக வாழ்ந்த நிலையை தான் நம்ம பார்க்குறோம். அப்போ என்னென்னா ஒரு இடத்துல சொல்லப்பட்ட கதை என்னென்னா அப்படியே என்னது அந்த கதையை கேட்டு கேட்டு என்னென்னா அப்படியே பல இடங்களுக்கு ஒரு கதை போச்சு. அப்போ என்னாச்சு, இந்த நாட்டுப்புற கதைகள் எல்லாமே கதை பாடல்கள் இடம் விட்டு இடம் பெயரும் என்னும் கோட்பாட்டை அடிப்படையில் ஆராய்ச்சி செய்யப்பட்டன என்று சொல்லலாம். ஏட்டு மொழி இலக்கியங்கள் நாட்டுப்புற சாயலின் தாக்கத்தை பெரிதும் கொண்டது என்று சொல்லலாம். இது பிரெஞ்சு கோட்பாடு. பிரெஞ்சு கோட்பாடு பார்த்தீங்கன்னா இலக்கியத்தை வரலாற்று முறையில் ஆய்வதை அடிப்படையாக கொண்டது என்று நம்ம சொல்லலாம். இப்போ பிரெஞ்சு கோட்பாடு பற்றி மதிப்பீடு பார்க்குறப்ப அறிவியல் உணர்வு பெரிதும் மதிக்கப்பட்டது. ஒப்பீட்டுத்துறை காலத்தால் முற்பட்டது. பிரெஞ்சு கோட்பாடு பார்த்து கடுமையானது, அந்த கோட்பாடு கடுமையானது என்று சொன்னாலும் அந்த பிரெஞ்சு கோட்பாடு பிற துறை கோட்பாடுகளுக்கு ஒரு வழிகாட்டியாக அமைந்தது என்று சொல்லலாம். அடுத்தது அமெரிக்க கோ கோட்பாடு கொள்கைன்னு சொல்லலாம். பிரெஞ்சு கோட்பாட்டுடைய வழிபட்டதே அமெரிக்க கோட்பாடு என்றாலும் நாளடைவில் தனக்கென்று ஒரு தனி பாணியை அமைத்து கொண்டு ஒப்பிலக்கியம் என்று சற்று விரிவுபடுத்தி பொருள் காண முடிந்தது என்று சொல்லலாம். அமெரிக்க ஒப்பியல் அறிஞர்கள் பதிவாக Peale, Black, Brown, Broderick, Albert Guiard, Henry Bear, H H Remarque, Belloc, Horst இவங்களை என்ன செய்யலாம், அமெரிக்க ஒப்பியல் அறிஞர்கள் என்று நம்ம சொல்லலாம். இந்த பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அறிஞர்களும் ஒவ்வொரு நோக்கம் சொல்கிறாங்க. இலக்கியத்தை அது வளர்ந்த வரலாற்றிலிருந்து ஆய்வு முறை பிரிக்க இயலாது என்று கியூஆர்ட்டும், ஆய்வை விட இலக்கியத்திற்கே முன்னுரிமை தர வேண்டும் என்று பிரெடரிக் என்பவரும் பிரெடரிக் என்பவரும் சொல்கிறாரு. அமெரிக்க ஒப்பாய்வு கொள்கையான டேவிட் லோன் நான்கு நிலைகளை பற்றி சொல்கிறாரு. ஆய்வின் முடிவான நோக்கம் ஒரு படைப்பு எந்த சூழ்நிலையில் ஆரம்பிக்கப்பட்டதோ தொடர்பு நோக்கினால்தான் முழுமையாக மதிப்பீடு செய்ய முடியும். ஒரு படைப்பு எந்த சூழ்நிலையில் எழுந்ததோ அந்த சூழ்நிலையை தொடர்புபடுத்தி நோக்கினால் மட்டுமே முழுமை அடைய முடியும். கற்பனையின் வளர்ப்பே இலக்கியம். இலக்கிய நூல் ஒன்றினது முழுமையான பொருளும் மதிப்பீடும் ஒப்பாய்வு மூலமாகவே பெற முடியும் என்று சொல்கிறோம். அடுத்தது இந்த பிரெஞ்சு அமெரிக்க கோட்பாடுகளுக்கு இடையே உள்ள ஒற்றுமை வேற்றுமைகள் என்று நம்ம சொல்கிறோம். இலக்கியங்களை ஒப்பிட்டு ஆராயும் போக்கு பழங்காலத்திலே தோன்றியிருக்கு என்று சொன்னாலும் இலக்கியம், கல்வி, ஆராய்ச்சி இந்த துறையில் இலக்கிய ஒப்பீடு பற்றிய செய்திகள் இருக்கு. தமிழ்நாட்டை விட மேலை நாடுகளை என்ன சொல்கிறோம், மிக சிறந்த முறையில் பழங்காலத்தில் வளர்ச்சி பெற்றிருந்தது என்று நம்மால் சொல்ல முடியுது. இப்போ பிரெஞ்சு அமெரிக்க கோட்பாடு ஒற்றுமைகள் இரு கோட்பாடுகளுக்கு கோட்பாடுகளும் வேற்று மொழிகளுக்கு இடையே நிலவும் உறவுகளை உலகிற்கு அறிமுகப்படுத்தின என்பதையும் இலக்கியங்களுக்கு இடையே உள்ள பொதுவை பண்புகளை ஆராய்ந்தன என்பதையும் என்று சொல்லலாம். பொதுமை இலக்கியம் என்ற சொல்லை ஒப்பிலக்கியம் என்ற சொல்லிலிருந்து வேறுபடுத்தி காட்டியது என்று நம்மால் சொல்ல முடியுது என்று சொல்கிறோம். இதில் அது மட்டும் தாக்க கோட்பாடு தாக்க கோட்பாடு என்று சொல்லுவோம். தாக்க கோட்பாடு அதாவது ஏற்று கோட்பாடு. ஒரு நூலுடைய தாக்கம் மற்றொரு நூலின் மீது காணப்பட்டால் அது தாக்க கோட்பாடு என்று அழைக்கப்படுகிறது என்று சொல்லுவோம். எது இல ஒரு இலக்கியம் பிற இலக்கியங்களிலிருந்து கொண்டது எது, கொடுத்தது எது, கொள்வினை கொடுப்பினை போன்ற செய்திகளை நம்ம சொல்லலாம். தாக்க கோட்பாடுடைய இரு நிலைகள், நேரடி தாக்கம், மறைமுக தாக்க கோட்பாடு இரு வகையாக பிரிக்கலாம். படைப்பாளரிட ஒரு காலத்துல ஒரு கருத்து பரிமாற்றம் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தாக்கம் பெற்றிருக்கலாம். அப்ப பார்க்குற பாரதியுடைய கவிதைகள்ல ஆங்கில கவிஞர்களுடைய மறைமுக தாக்கம் இருந்திருக்கு. ஷெல்லி, கீட்ஸ், பைரன் போன்ற கவிஞர்களை சொல்லலாம். தாக்கத்திற்கான காரணம் ஈடுபாடு, ஆர்வம், ஒத்து காணும் உள்ளம், வளர்ந்த சூழ்நிலை. தாக்க கோட்பாடு வகை மொத்தம் வச்சுக்கல, அதாவது கடன் வாங்குதல், தூண்டும் உணர்வு, வேற்றுப்புல பதைவு, தன்மயமாக்குதல், முன்மாதிரி கொள்ளல், மறைமுக ஆளுமை, எதிர்முக ஆளுமை என்று நம்ம சொல்றோம். தாக்க கோட்பாட்டிற்கான காரணம் என்ன பார்த்தோம்னா ஈடுபாடு, ஆர்வம், ஒத்து காணும் உள்ளம், வளர்ந்த சூழ்நிலை என்று சொல்லலாம். தாக்க கோட்பாட்டு வகைகள் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோட்பாடு பற்றி பல்வேறு சிந்தனைகள் எழுந்திருக்கு அப்படிங்கிறது அடிப்படையில் எஸ் எஸ் பிராவர் இந்த கோட்பாட்டினை ஏழு வகையா பிரிச்சிருக்காங்க. கடன் வாங்குதல், தூண்டும் உணர்வு, வேற்றுப்புல பதிவு, தன்மயமாக்குதல், முன்மாதிரி கொள்ளுதல், மறைமுக ஆளுமை, எதிர்முக ஆளுமை என்று சொல்லக்கூடியதை நம்ம சொல்றோம். முதல்ல கடன் வாங்குதல். முன்னோருடைய கருத்துக்களை பின்னோர் பெறுவது கடன் வாங்குதல் என்று சொல்றோம். பாரதி ஷெல்லியை ஒப்பிட்டு நூல் செய்த தாக்கத்திற்கு நேரடியாக பாரதி ஆளானதை குறிப்பிடுறோம். அடுத்து தூண்டும் உணர்வு, முன்னோரின் தூக்க தாக்கத்திற்கு ஆளாகி உந்தப்பட்டு தூண்டுதல். இதை டி எஸ் எலியட் ஆங்கில கவிஞர்களை பெற்ற உத்தியை சொல்றாரு. வேற்று புல பதிவு, ஒரு நாட்டில் வழங்கப்படும் மொழி இலக்கியம் பண்பாடு வேற்றொரு மொழியில் தாக்கம் பெறுவது. வீரமாமுனிவர் இங்கு வந்து தமிழ் கற்று தமிழில தேம்பாவணி படைத்திருப்பதை சான்றாக கூறலாம். தன்வயமாக்குதல் அப்படி பார்க்குறப்ப மூலநூல் உந்துதலால் பெற்ற உணர்ச்சி மூல நூலையும் தன்னுடைய கரைத்து மூலநூல் எது தன்னுடையது எது என்று தெரியாமல் அமைந்த படைப்புகள் இந்த வகையில அடங்கும். கம்பருடைய ராமாயணம், கவிமணியினுடைய ஆசிய ஜோதி இதெல்லாம் சொல்லலாம். முன்மாதிரி கொள்ளல், வேற்று மொழி கவிஞருடைய படைப்பை நம் மொழியில அப்படியே படிச்சு காட்டுறது. பைரனின் க கவிதைகளை அப்படியே உள்வாங்கிக்கிட்டு ஆஹ் பார்த்தீங்கன்னா புஷ்கின் அவ்விதமே படித்து காட்டுறது சொல்லலாம். மறைமுக ஆளுமை, இவ்வகை தாக்கம் பார்த்தீங்கன்னா மறைமுக தாக்கத்தோட தொடர்புடையது. நேரடி தாக்கம் காரணமாக ஒரு படைத்த படைப்புகளை உள்வாங்கி கொண்டு அந்த வெற்றிக்கு காரணமான படைப்புகளை உள்வாங்கி படைப்பது என்று சொல்லலாம். அடுத்தது எதிர்முக ஆளுமை, தீமைக்கு எதிராக நல்லதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப கருதி படைப்பது. அறநூல்களை நம்ம சொல்லலாம். தாக்க கோட்பாடு, கலை உணர்வோட கருத்துக்களை பெறுபவருடைய இயல்புகளையும் விளக்கிறது என்று நம்ம சொல்றோம். கருத்துக்களை பெறுபவர் அயல்நாடு எழுத்தாளரும் விடுவித்துக் கொண்டு தன் தனித்தன்மை நிலைநாட்டி இருப்பதை பார்க்கலாம். இப்ப ஏற்றல் கொள்கை, ஒரு மொழியை சார்ந்த இலக்கிய படைப்பில் காணப்படும் ஏதேனும் ஒரு பகுதி, ஓர் உத்தி, கதை மாந்தர் படைப்பு ஆகியவற்றை இயல்பாகவோ மேற்கோளாகவோ செய்வது ஏற்றல் கொள்கை என்று நம்ம சொல்றோம் என்று சொல்றோம். அதே போல போல செய்தல் என்று சொல்றோம். ஒரு நூலையோ அதனுடைய ஒரு பகுதியையோ சில சமயங்கள்ல பொதுவாக நடையோ எழுத்தாளர் பக ஒன்று மாதிரி அப்படியே பார்க்கறது போல செய்தல் என்று சொல்றோம். போல செய்தல் படைப்பாளருடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பது ஒரு பணியாக கருதப்படுது. தழுவலும் போல செய்தல் என்று சொல்லலாம். திருக்குறளை பின்பற்றி நிறைய நீதி நூல் தோன்றியிருக்கு. வால்மீகி ராமாயணத்தை தழுவி கம்பராமாயணம் படைக்கிறதும், வியாசரை பின்பற்றி வில்லிபுத்தூர் ஆடோர் பாரதம் படைப்பதும், பாரதத்தை தழுவி பாஞ்சாலி சபதம் பாடியதும், ஷெல்லியை ஒட்டி பாரதியும் பா பாரதியை சார்ந்து பாரதிதாசனும் இயற்கையை பாடியது போல செய்தல் என்ற வகையில நம்ம ஈடுபடுத்தலாம் என்று சொல்றோம். இதே போல என்ன சொல்றோம், ஒப்பிலக்கிய கொள்கைகள். ஒப்பிலக்கிய கொள்கையானது பார்த்தீங்கன்னா நிறைய வெளி வெளிநாட்டு கொள்கைகளாகவும் இது அமைஞ்சிருக்கு. ஒப்பிலக்கிய கொள்கைகள் இன்று நமக்கு ஒரு உறுதுணையாக நமக்கு அமைந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம்.